மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியலை பற்றி நீங்கள் முழுவதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் அரசியல் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் நாம் வந்து பதிவிட்டு வந்திருக்கிறோம். அதற்கான உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். மக்களே வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சற்று முன் அதிமுகவுக்கு TVK அழைப்பு பரபரப்பு தகவல். அதாவது என்னவென்றால், நாம் அப்பொழுதிருந்து கூறிக்கொண்டு தான் இருக்கிறோம், தவெக மற்றும் அதிமுக கூட்டணி சேரப்போகிறது சேரப்போகிறது அப்படின்று. அதாவது ஏராளமான அழைப்புகள் போய்விட்டது. இப்பொழுது மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அழைப்போட நமது அதிமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா TVK அழைத்திருக்காங்க. அது என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது தவெக அதிமுகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்றால் அவர்கள் முதல்வர் பதவி கேட்டிருந்தார்கள் இல்லையா? இப்பொழுது அந்த பதவியை தருவதாக என்ற ஒரு தகவல்கள் தான் கசிந்திருக்கிறது. அதாவது அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேர்ந்து தாவேக்காவிலிருந்து தலைவர் விஜய் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தரப்போகிறார்களா? இது எப்படி நியாயம்? எந்த விதத்தில் ஒத்துப்பார்கள்? தாவேக்காவுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் நமது அதிமுக கட்சியினுடைய ஆதி காலத்தில் இருந்து இருக்கிறார்கள். அதாவது 54 வருடங்களாக அவர் கூடவே இருக்கிறார்கள் பலர். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு மற்றொருவர் புதிதாக வந்த கட்சி ஆரம்பித்தவருக்கு கொடுத்தால் அவர்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள், அமைச்சர்கள் அவர்களே அவரை விட்டு நீங்கி வெளியேறிடுவார்கள். இதுதான் மக்களே உண்மை. ஏனென்றால் என்னதான் நிறைய வருடம் அரசியல் காலத்தில், அதாவது அரசியலை களம் பற்றி அவங்களுக்கு முழுவதாக தெரிந்திருந்தாலும் அவர்களை விட இப்பொழுது வந்தவருக்கு முதலமைச்சர் பதவி தூக்கி கொடுப்பது என்பது அவர்கள் கட்சியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குழப்பம் மற்றும் சண்டையை உருவாக்கும் நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் பல வருட காலமாக உழைத்திருக்கிறார்கள் அந்த கட்சிக்கு. அவர்களுக்கு கிடைக்காத பதவி, அதாவது ஒரு அமைச்சர் பதவி கூட கிடைக்காமல் இருக்கும். ஆனால் இப்பொழுது வந்தவருக்கு நேரடியாக முதலமைச்சர் பதவி கொடுப்பது என்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சண்டையை உருவாக்கும் மக்களே. ஆனால் என்னதான் இருந்தாலும் அதிமுக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்லணும் நினச்சிச்சின்னா கண்டிப்பாக அது தாவேக்காவுடன் கூட்டணி சேர்ந்தால் மட்டுமே அவர்களால் வெல்ல முடியும். ஏனென்றால் அவர்கள் ஆட்சியில் இல்லை என்றால் கூட அவர்கள் கையில் ஆட்சியில் இருக்கிறது போல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் தான் கூட்டணி சேர்ந்து தாவேக்காவுடன் கூட்டணி சேர்ந்தால் கண்டிப்பாக இவர்கள் ஜெயிக்கிறதுக்கு முழுமையாக வாய்ப்புகள் உள்ளதே என்று சொல்லலாம். ஏனென்றால் கருத்து கணிப்பு படின்னு பார்த்தா நமது தவெக மற்றும் அதிமுகவுக்கு ஒரு சிறந்த கருத்து கணிப்பு இருக்கிறது. இதில் இருவரும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வெல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது மக்களே. இவர்கள் கூட்டணி சேருவது நல்லதா இல்லையா அப்படின்றது மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.